வணக்கம் மக்களே, நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது யாழ் தமிழ் செய்திகளோடு. வடமராட்சி பகுதியில் இளம் குடும்பஸ்தர் வெட்டிக்கொலை. கரணவாய் குடாவளவு பகுதியில் நேற்றிரவு பயங்கரம். கரணவாய் பகுதியில் நேற்றிரவு 12 மணியளவில் ராஜகுலேந்திரன் பிருந்தன் வயது 29 என்ற இளம் குடும்பஸ்தர் இனம் தெரியாத நபர்களினால் வெட்டிக்கொலை செய்யப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திலிருந்து சந்தேக நபர்கள் செல்லும் காட்சி சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. நேற்றிரவு 12 மணியளவில் தொலைபேசி அழைப்பு வந்ததற்கு அமைவாக குறித்த இளம் குடும்பஸ்தர் மோட்டார் சைக்கிளில் சென்றுள்ளார். அவரை பின்தொடர்ந்து சென்று கொலை குற்றவாளிகள் இளம் குடும்பஸ்தர் மீது கூரிய ஆயுதங்களினால் வெட்டி கொலை செய்துள்ளனர். அவர்களிடம் தப்பிக்க இளம் குடும்பஸ்தர் போராடிய தடயங்கள் உள்ளதாகவும் ஒரு குற்றவாளியின் டி-ஷர்ட் பகுதி இளைஞரின் கையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொலை செய்யப்பட்ட இளைஞர் மோட்டார் சைக்கிளில் செல்லும் காட்சியும் மோட்டார் சைக்கிளில் சந்தேக நபர்கள் செல்லும் காட்சியும் அப்பகுதி சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்ஸ் நாட்டிலிருந்து திரும்பி வந்த பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் பெண் ஒருவரை பதிவு திருமணம் செய்து மீண்டும் பிரான்ஸ் நாட்டுக்கு செல்ல இருந்த நிலையில் குறித்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கொலைக்கான காரணம் இதுவரை அறியப்பட முடியவில்லை. நெல்லியடி குற்றத்தடுப்பு போலீசார், யாழ் விசேட குற்றத்தடுப்பு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மிக விரைவாக குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் அச்ச நிலையை உருவாக்கியுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. தொடர்ந்து எமது யாழ் தமிழ் செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.